திருமணமான பெண்கள் மட்டும் ஏன் நெற்றி வகுடில் குங்குமம் வைக்கணும், ஆண்கள் வைக்க கூடாதா? அதற்கு காரணம் தெரிந்தால் ஆச்சரியப்படுவீங்க. திருமணமான பெண்ணை நம்மில் யார் பார்த்தாலும் முதலில் கவனிக்கக்கூடிய விஷயம் முகத்தில் பொலிவுடன் மிளரும் சிவப்பு குங்குமம். அந்த ஒரு சிறு சிவப்பு புள்ளி வெறும் அழகுக்கான அலங்காரம் அல்ல. அது பல அடுக்குகளுக்கான ஆன்மீகம், பாரம்பரியம், அறிவியல் மற்றும் சமூக அடையாளங்களை கொண்டது என்பதை பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். குங்குமம் என்பது திருமண பந்தத்தில் இணைந்த பெண்ணின் அடையாளமாகவும் இருக்கிறது. திருமண வாழ்வின் தொடர்ச்சியாக அந்த பெண் தனது குடும்பத்தையும் கணவரையும் குறிக்கும் வகையில் நெற்றியின் வகுடில் குங்குமம் வைக்கிறாள். இது ஒரு வகையான வெளிப்படையான பாதுகாப்பு சின்னம். மற்றவர்கள் பார்த்தவுடன் அவர் திருமணமானவர், அவரது வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை இந்த சிவப்பு புள்ளி செம்மையாக சொல்லிவிடுகிறது. அதிகமாக யாரும் இங்கே கவனிக்காத விஷயம் ஒன்று இருக்கிறது. குங்குமம் பொதுவாக கஸ்தூரி மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள் மற்றும் குங்குமத்தை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இவை உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்தும் தன்மை கொண்டவை. மேலும் இவற்றை தடவுவதால் சிறுநீரக பாதைகள் மற்றும் நரம்பியல் அமைப்பு ஒரு நிலைமைக்கு வருகிறது என்ற நம்பிக்கை உண்டு. மேலும் இந்த இடத்தில் தினமும் அழுத்தம் ஏற்படுத்துவது மன அழுத்தம் குறைக்கவும் மனநிலையை நேர்மையாக வைத்திருக்கவும் உதவுகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. திருமண நாளில் மணப்பெண் நெற்றி வகுடில் முதல் முறையாக குங்குமம் அணிவது மகாலட்சுமியாக வீட்டிற்கு வருகை தருகிறேன் என்று கருதப்படுகிற விழாவை காட்டுகிறது. அந்த நாளிலிருந்தே மணமகள் இனி ஒரு குடும்பத்தின் தலைமகளாக மாறுகிறாள். அவர் வழியாக அந்த வீட்டிற்கு நன்மை தரும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை இதன் பின்னணியில் உள்ளது. ஒரு சிறு சிவப்பு குங்குமம் வெறும் அழகு அட்டைப்படம் அல்ல. அது ஒரு பெண்ணின் திருமண பந்தத்தின் அடையாளம், ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடு, குடும்பத்தின் நம்பிக்கை சின்னம், சீரான உடல் மற்றும் மனநலத்திற்கு உதவும் மரபு வழி மருந்தாகவும் இருக்கிறது. முடிவாக குங்குமம் என்பது பெண்களுக்கு மட்டுமின்றி ஒரு சமூகத்திற்கே அடையாளம் கொடுக்கும் ஒரு பாரம்பரிய வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. இன்று நாம் அவ்வளவு அடிக்கடி பாவிக்கின்ற இந்த செயலுக்கு பின்னால் எத்தனை ஆழம், எத்தனை அறிவியல், ஆன்மீகம், கலாச்சாரம் இருக்கிறது என்பதை உணர்ந்தாலே வியப்பாக இருக்கிறது. இந்த வழக்கம் எப்போது தொடங்கியது? ஏன் திருமணமான பெண்கள் மட்டும் நெற்றி வகுடில் குங்குமம் வைக்கிறார்கள்? குங்குமம் இடும் அந்த நெற்றி மையம் ஏன் சிறப்பானது என்றெல்லாம் இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். திருமண நாளன்று மணப்பெண் நெற்றி வகுடில் முதன்முறையாக குங்குமம் அணிவது வீட்டில் மகாலட்சுமி வந்ததாக கருதி விழாவாக கொண்டாடப்படுகிறது. மணப்பெண் வீட்டிற்குள் நுழையும் தருணத்தில் குங்குமம் வைத்திருப்பது அந்த வீட்டுக்கே நல்லதே நடக்கும், அதிர்ஷ்டம் பெருகும், செழிப்பு நிலைதான் நிலவும் என்ற நம்பிக்கையுடன் செய்கிற மரபு. அந்த குங்குமம் திருமணத்தின் தொடக்க குறியாக மட்டுமல்லாமல் இனி அந்த பெண் அந்த வீட்டின் அஞ்ஞான சிகரம், ஆன்மீக ஒளிக்கீற்று என்றும் காணப்படுகிறது. நமக்கு தெரியாமல் நெற்றியின் மத்தியில் உள்ள இடம் சிரசு சுக்ரம் அல்லது ஆஜ்னா சக்ரா எனப்படும் ஒரு சக்தி மையமாகும்.
இந்த இடம்தான் மனித உடலில் உள்ள ஏழு முக்கிய சக்கரங்களில் ஒன்று. இது மனதின் நிலைமை, மனசாட்சி, எண்ணங்களின் தெளிவை கட்டுப்படுத்தும் முக்கிய இடமாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் சிவப்பு நிற குங்குமம் வைப்பது மனதில் அமைதியை ஏற்படுத்துவதோடு கூட அதிர்ஷ்ட சக்தியை அதிகரிக்கும் என்றும் நம் எண்ணங்களை நேர்மறை பாதையில் செலுத்தும் என்றும் பாரம்பரிய நம்பிக்கைகள் கூறுகின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.